இன்றைக்கி நாம் அலர்ஜியை பற்றி நாம் பார்த்துக்குவோம். ஹோமியோபதி மருத்துவம் எவ்வளோ தூரத்துக்கு அலர்ஜியில் சரிப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். அலர்ஜி அப்படின்னா நமக்கு முதல்ல எடுத்தோன்னே ஏன் நான் அப்படி பொத்தாம் பொதுவாக சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து தோல்லையும் வரலாம், இல்லை நாம் பொதுவாக காமனாக நம்ம எனக்கு உனக்கு அலர்ஜி இருக்கா அப்படின்னு கேட்டால் எதை மீன் பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லா பேருக்குமே தெரியும். என்னென்னா தொடர் தும்மல் இருக்கா, இல்லை மூக்கில் அரிப்பு இருக்கா, கண்கள்லாம் வந்து உறுத்தல் எடுத்துகிட்டே இருக்கா, காதில் அரிச்சிட்டே இருக்கா, தொண்டை கரகரன்னு இருக்கா அப்படின்னு இதைத்தான் காமனாக எல்லாரும் அலர்ஜி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த அலர்ஜியை வந்து இன்னொரு விதமாக எப்படி சொல்லுவாங்க, டஸ்ட் அலர்ஜி. உனக்கு டஸ்ட் அலர்ஜி இருக்கா, அது டஸ்ட்டுனால வருதா இல்லையான்லாம் தெரியாது, பட் டஸ்ட் அலர்ஜி இருக்கா அப்படின்னு கேட்டாலே புரிஞ்சுக்குவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் நம்ம ஹோமியோபதியினுடைய எவ்வளோ தூரத்துக்கு அதோட வேலை இருக்குது அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். இந்த காமனாக அலர்ஜி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை நிறைய பேருக்கு விதவிதமாக வந்து அந்த அலர்ஜி வெளிப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ எந்த ஒரு நோய்க்கூறாக இருந்தாலும் அது என்னது, நம்ம உடல் வந்து அந்த தன்மையை வந்து அப்படியே வெளிப்படுத்துது அப்படிங்கிறது தானே சொல்லணும். அது போல தான் அலர்ஜியும். இப்போ அலர்ஜியில் ஏன் வந்து ஒரு தும்மல், தொடர் தும்மல் வந்துட்டே இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஒரு உடம்பு வந்து ஏதோ ஒருத்தர் வந்து போகிறாரு, ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வந்து டஸ்ட்டில் வேலை பார்க்குறாரு, ஆனால் உடனே ஐம்பது தும்மல் போட்டுடுறாரு. ஒரு சில பேர் இருக்காங்க நாள் பூரா வேலை பார்க்குறாங்க, ஸோ ஒரு நாளைக்கு ஒரு பத்து தும்மல் போட்டிருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த வித்தியாசம். பட் இந்த ஐம்பது தும்மல் ஏன் வருது அப்படின்னா நம்ம உடம்போட சென்சிட்டிவிட்டி அவ்வளோ தூரத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த அலர்ஜி அப்படிங்கிறது ஒருத்தரோட தன்மை, அது வந்து நோய் அப்படின்னு சொல்கிறத விட ஒருத்தருடைய தன்மையாக சொல்லலாம். அதனால தான் அலர்ஜியை ட்ரீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதே போல் மரபணு ரீதியாகவும் இது நம்ம உடம்புல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ பொதுவாகவே அலர்ஜி பேஷண்ட்ஸை பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் அம்மாக்கோ அப்பாக்கோ கூட பிறந்தவங்களுக்கோ யாருக்கோ இருக்குன்னா ஃபேமிலியில் ஒரு நாலு பேருக்காவது குறைஞ்சது இருக்கும். அது இல்லாமலும் இருக்கிறவங்க இருக்காங்க. பட் இது வந்து பொதுவான ஒரு விஷயமா நாம் வந்து பார்க்கணும். இந்த அலர்ஜி வர்றதுக்கான காரணங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா, முதல்ல எடுத்தோன்னே என்ன சொல்லுவாங்க, டஸ்ட்டு சொல்லுவாங்க, இல்லை குளிர்ச்சி சொல்லுவாங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, பொதுவாகவே அலர்ஜி வந்துட்டாலே என்ன பண்ணிடுறோம், சில்லுன்னு எதையும் சாப்பிடாம நிப்பாட்டிடுறோம். வெளில எங்கே போனாலும் உடனே ஒரு துண்டை வச்சு மூஞ்சிடுறோம். இப்போ வந்து அழகாக மாஸ்க் இருக்குது, ஸோ மாஸ்க் போட்டுக்கிறோம். அதே போல் நாம் வந்து நம்மளுக்கு ஒத்துக்காத பொருட்கள் அப்படின்னு நம்மளுக்கு தெரியுதோ தெரியலையோ ஒரு பழங்கள்லாம் நம்ம சுத்தமாக சாப்பிட்றத நிப்பாட்டிடுறோம். அதுவும் இந்த குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் கொடுக்கவே மாட்டாங்க தாய்மார்கள். அடிக்கடி சளி பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதை ஒதுக்கியே வச்சுருவாங்க. இது சரியா அப்படின்னு கேட்டால் அது உண்மை கிடையாது அப்படின்னு தான் நாம் சொல்லணும். ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தரோட அலர்ஜியும் ரொம்ப ரொம்ப வித்தியாசமானது. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், ஒரு பத்து பேர் போய் மழையில் நினைகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. பத்து பேருக்கும் ஒரே விதமான சிம்டம்ஸ் வருதா அப்படின்னா வராது. ஒருத்தருக்கு இருமல் வரலாம், ஒருத்தருக்கு தும்மல் வரலாம், ஒருத்தருக்கு காய்ச்சல் கூட வரலாம், ஒரு நாலு பேருக்கு ஒன்றுமே செய்யாமல் கூட இருக்கலாம். அப்போ இது எப்படி எல்லாரையும் ஒரே மாதிரி நம்ம ட்ரீட் பண்ண முடியும்? கண்டிப்பாக முடியாது. இந்த இடத்துல தான் ஹோமியோபதி வந்து ரொம்ப அருமையாக வேலை செய்யுது. ஏன் அப்படின்னா ஹோமியோபதியில் ஒவ்வொரு மனிதருடைய தனித்தன்மையை எடுத்து அவங்களுக்கு இந்த நோய் எப்படி அந்த உடம்புல மேனிஃபெஸ்ட் ஆகுது, அதாவது நோய்க்குறிகளை காமிக்குதுங்கிறத வச்சு நாம் வந்து ட்ரீட் பண்ணுறோம். நான் டாக்டர் வித்யா பிரியதர்ஷினி, ராமநாதபுரத்தில் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ஹோமியோபதி மருத்துவராக பணியாற்றிட்டு வரேன். இப்போ அலர்ஜியை பற்றி வந்து நாம் பார்த்தோம் இல்லையா? இந்த அலர்ஜியை வந்து எப்படி நாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, லேபில் போய் டெஸ்ட் பண்ணும்போது ஒரு ஈஸ்னோஃபில் கவுண்ட் கூட இருக்கும். நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ஈஸ்னோஃபில் கவுண்ட் கூட இருக்கும். இப்போ என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு ஈஸ்னோஃபிலியா இருக்குது அப்படின்னு நம்ம நிறைய பேர் பேசுகிறத பார்த்துருப்போம். ஸோ அது வந்து அலர்ஜியினுடைய ஒரு நோய் அறிகுறி தான். இப்போ எப்படி வந்து தும்மல் அப்படிங்கிறது வியாதி கிடையாது, தும்மல்ங்கிறது ஒரு நோயினுடைய அறிகுறி. இப்போ காது மூக்கெல்லாம் அரிக்குது அப்படிங்கிறது இந்த நோயினுடைய அறிகுறி. அலர்ஜி இருக்குது, ஸோ அதனால் அவங்களுக்கு இதாகுது. இப்போ மற்ற மருந்துகள் எடுக்கும்போது என்ன ஆயிடுது, இம்மீடியட்டாக ரிலீஃப் கிடைக்குது. என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த என்னென்னலாம் நோயினுடைய அறிகுறி இருக்கோ, ஒரு தும்மல் வருது, இருமல் வருது, அரிக்குது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் அது நிப்பாட்டிடுது. ஆனால் அலர்ஜி வந்து அப்படியே இருக்கும். அதனால தான் அந்த மருந்துக்கு எவ்வளோ நேரம் வேலை பார்க்க முடியுமோ, ஒரு பன்னெண்டு மணி நேரமோ இருபத்தி நாலு மணி நேரமோ அதனுடைய எஃபெக்ட் இருக்கிற வரைய அந்த நோய் அறிகுறிகள் தெரியாது. எப்போ அந்த மருந்தினுடைய இது குறையுதோ, தீவிரம் குறையுதோ, உடனே அவங்களுக்கு திருப்பியும் பழைய மாதிரியே அந்த அலர்ஜி கம்ப்ளைண்ட்ஸு வெளில வர ஆரம்பிக்கும். ஸோ இப்போ ஹோமியோபதியில் என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி வெறும் இந்த தும்மல் இருமலை நிப்பாட்டுறதுக்கு மட்டும் மருந்துகள் இல்லாமல் இந்த அலர்ஜியை சரி பண்ணக்கூடிய மருந்துகள் கொடுக்குறோம். இந்த அலர்ஜி வர்றதுக்கான காரணம் அப்படிங்கிறது ரிசர்ச்சர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது ஒரு விதமான சென்சிட்டிவிட்டி, இது ஒரு விதமான ஒரு எதிர்ப்பு சக்தியில் இருக்கக்கூடிய குறைபாடுன்னு கூட நாம் சொல்லலாம். அப்போ என்ன பண்ணுது, இந்த மருந்துகள் போய் எதிர்ப்பு சக்தியை ஒரு விதமாக தூண்டி விடுறதன் மூலமாக அவங்களுக்கு இந்த பொருட்கள் எல்லாம் ஏற்றுக்க ஆரம்பிக்குது. இது அழகான ஒரு வார்த்தையில் சொல்லுவாங்க, டீசென்சிடைசேஷன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு பொருள்களையும் நம்மளுக்கு ஏற்றுக்க வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்குது இந்த ஹோமியோபதி மருந்து. அதனால தான் இந்த மருந்துகள் நாட்பட்ட அலர்ஜியாக இருந்தால் கூட நீங்கள் அந்த மருந்துகளை எடுத்துக்கும் போது என்ன ஆயிடுது அப்படின்னா, மெல்ல மெல்ல அலர்ஜி குறைஞ்சு கம்ப்ளீட்டாக திருப்பி வராமையே போயிடுது. ஒரு அம்மாவுக்கு அப்பாவுக்கு அலர்ஜி இருந்தால் கூட குழந்தைங்களுக்கு வந்து இந்த அலர்ஜி வர்றதுக்கான மரபணு ரீதியான வாய்ப்பு இருந்தால் கூட இதை கம்ப்ளீட்டாக வந்து சௌரியப்படுத்த முடியும். ஸோ அலர்ஜியை பற்றி ஹோமியோபதி ரொம்ப அருமையாக ஒர்க் பண்ணும். ஹோமியோபதி மருந்துகள் பக்க விளைவுகள் இல்லாமல் ரொம்ப பாதுகாப்பாக அலர்ஜிக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பதிவு செய்கிறேன். இது தவிர வந்து மேலும் அலர்ஜியை பற்றி இன்னும் வந்து நம்ம ஒவ்வொன்றையும் தெளிவாக நாம் பார்க்கலாம். அதுவரை நன்றி.
Doctor!